அப்பதான் கோயில்கள் எல்லாம் இங்கே இடிபடுகிறது. நாங்க யாழ்ப்பாணத்தில் கொழும்புல ஒரு கோயில் கட்டினோம். தமிழ் பக்கம் எல்லாம் கோயில் இடிபடுகிறது. நாங்கள் ஒரு கோயில் கட்டினோம். 3 மாடி கோயில், தத்துவ திருக்கோயில் என்று நம்முடைய இந்து மதத்தினுடைய, எனக்கு பெரிய ஆச்சரியம் பாருங்க, பட்டிமன்றத்தில் சைவ சித்தாந்தம் எல்லாம் ஒரு ஆள் பேசுறார். இந்த ஆள் எங்கேருந்து உருப்பட போகுதுன்னு எனக்கு தெரியல. அது பேசினவர் உட்கார்ந்துருக்கிறாரா? இதுல வெளியில உட்கார்ந்துருப்பார். பட்டிமன்றத்தில் சைவ சித்தாந்தம் சொல்றார், இதெல்லாம் சொல்றார். எனக்கு புதுமையாக இருக்கிறது. நான் சொல்லுகிறேன் பாருங்கள், உயர்ந்த பொருள்களை அந்த கோயிலை கட்டிய பொழுது அந்த தத்துவம் பிள்ளைகளுக்கு விளங்க வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த கோயிலை கட்டினோம். 3 மாடி கோயில் கட்டத் தொடங்குகிற பொழுது எங்கள் கையிலே இருந்தது 1 லட்சம் ரூபாய் பணம். சத்தியமாக சொல்லுகிறேன், 1 லட்சம் ரூபாய் பணம். அந்த கோயில் கட்டி முடிக்கிற பொழுது முடிந்த செலவு 13 கோடி ரூபாய். கும்பன் கழகம் கொஞ்சம் பணக்கார கழகம்தான் என்று நீங்க நினைக்கிறது தெரியுது. ஒன்றும் இல்லை. எப்படி தொடங்கினோம், எப்படி கட்டுப்பட்டது, அந்த கோயில் எப்படி நிமிர்ந்தது என்று இன்றைக்கு வரையும் எங்களுக்கு அது ஒரு கனவு தான். அதுல ஒரு பெரிய பாடத்தை அம்பாள் எனக்கு படிப்பித்தார். என்ன பாடம் தெரியுமா? கோயில் கட்டத் தொடங்கி எப்பயாவது ஒரு நாள் ஒரு வேலை நடக்கிற பொழுது, ஆகா நான் தானே இந்த கோயிலை கட்டுகிறேன் என்று நினைத்தால் அடுத்த நாள் அந்த கோயில் வேலை தடைப்படும். தடைப்பட்டது. நாங்கள் தானே கட்டுகிறோம் அந்த கோயிலை என்று ஒரு சும்மா நினைக்க வேண்டியதுதான். அடுத்த நாள் கோயில் வேலை தடைப்படும். அதுக்கு பிறகு பதறி அடிச்சு, ஐயோ நான் தப்பா நினைச்சிட்டேனே என்று அம்பாட்ட போய் மன்னிப்பு கேட்டால் அடுத்த நாள் அதுக்கு பழையபடி கொடுக்கப்படும். இன்றைக்கு வரைக்கும் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. அப்ப நான் நினைக்கிறது உண்டு, சரியப்பா எல்லாருமாக நாங்கள் சேர்ந்து ஒரு கோயில் கட்டினோமே, இந்த கோயில் கட்டினதுக்கு நாங்கள் பெருமைப்படக்கூடாதா? அதை இந்த அம்பாளுக்காவது அதுல என்ன கோபம், அவவும் பரமாக்காரியா இருப்பா போல இருக்கு. கட்டினது நாங்கள் எத்தனை பேர்கிட்டயோ போய் பிச்சை எடுத்து கட்டினோம். அதுக்கு அந்த அம்மா நாங்கள் ஒருக்கா நினைச்சா என்ன, எங்களுக்கு என்ன உடனே தண்டனை என்ன அப்படி நினைப்பது உண்டு. பெருமைப்பட ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. நான் நினைக்கிறேன் உங்கள் வாழ்க்கையிலையும் இதை ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ளுங்கள். பெருமைப்பட ஒன்றும் இல்லை. என்ன பெருமை தெரியுமா? ஒரே ஒரு பெருமை இருக்கிறது. இந்த காரியத்தை நாங்கள் செய்யவில்லை, அவள் செய்தாள். எங்களுக்கு என்ன அதிலே பெருமை என்றால், அதை செய்வதற்கு தகுதியானவர்கள் என்று எங்களை அவள் தேர்ந்தெடுத்தாலே அதுதான் எங்களுக்கான பெருமை. இந்த விழா நடப்பது இளங்கோ கழகத்துக்கு ஒன்றும் பெருமை இல்லை. இவ்வளவு பெரிய ஆயத்தங்கள் பண்ணி எல்லாம் ரொம்ப